ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா periyava சரணம். வீட்டில் விளக்கேற்ற சமயத்துல இந்த ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. நீங்க காலை பொழுதுல விளக்கேற்றினாலும் சரி அல்லது மாலையில விளக்கேற்றினாலும் சரி, எந்த நேரத்தில் உங்கள் வீடுகளில் விளக்கேற்றீர்களோ அப்படி விளக்கேற்றும் நேரத்தில் இதை சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. அப்படி நீங்க சொல்லிட்டு விளக்கேற்றும் மூலியமா உங்களோட ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் எண்ணி எண்ணில் அடங்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில உங்களை தேடி பணம் வர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தே மாறுவதற்கு இதுவே பெரிய உறுதுணையாக அமையும். அதனால தைரியமாக நீங்கள் சென்று, அதாவது வீட்டில் எப்போதெல்லாம் விளக்கேற்றீர்களோ, எந்த தினமாக இருக்கலாம், எந்த நேரமாக கூட இருக்கலாம். இது நீங்க காலையில இப்போ ஆறு மணிக்கு விளக்கேற்றீங்கனாலும் அந்த நேரத்துல சொல்லலாம். சாயந்தரம் ஒரு அஞ்சரைக்கு ஏற்றுறீங்க, இல்ல ஆறு மணிக்கு ஏற்றுறீங்க, ஆறரைக்கு ஏத்துறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த நேரத்திலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டும் விளக்கேற்றிக் கொண்டே இருக்கலாம். அதாவது நீங்க விளக்கேற்ற சமயத்துல இருந்து விளக்கேற்றி முடிக்கும் வரைக்கும் இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. சாதாரண ஒத்த வார்த்தை கொண்ட ஸ்லோகங்க. இதை சொல்வதனால உங்க குடும்பத்தில் கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு போய் உங்கள் வாழ்க்கையில பெரும்பான்மையான விஷயங்கள், நடக்காத விஷயங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்து விடும். அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் பெண் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எந்த ஒரு தகவலுள்ள வீடியோ போடும்பொழுதும் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டு இருக்கும். இந்த ஸ்லோகத்தை சொல்வதனால உங்களுடைய தலையெழுத்து மாறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதுவும் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது சொல்லும் பொழுது உங்களுடைய வீட்டிற்குள் மகாலட்சுமி தாயாரும் சரி, முப்பெரும் கடவுள்களும் சரி உங்கள் வீட்டுக்குள் வந்து குடியேறி விடுவார்கள். இப்படி அனைத்து தெய்வங்களும் உங்கள் வீட்டில் வந்து குடியேறும் பொழுது உங்களுடைய கஷ்ட காலங்களை நீக்குவார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த ஸ்லோகத்தை கூறும் பொழுது உங்களுடைய ஆசிகள் உங்களுக்கு நிறையவே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால தைரியமாக இதை நீங்கள் கூறி உங்கள் வீட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுது கூறுங்கள். அப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது இதை கூறும் பொழுது நீங்களும் பிரகாசமாவதோடு உங்கள் வீட்டில் கூடிய இடங்களும் பார்த்தீங்கன்னா பிரகாசமாகும். விளக்கின் தீ தீயின் காரணமாக, அதாவது அக்னி உங்கள் வீட்டுக்குள் எப்போது பற்றுகிறதோ அப்போது உங்கள் வீடையும் சரி பிரகாசமாக்குகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஸ்லோகத்தை கூறுவதால் இன்னும் பெரும்பாலான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறும். முக்கியமாக இதனாலே உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் தலையெழுத்தும் சரி, உங்கள் குடும்பத்திற்குரிய பிரச்சனைகளும் சரி, சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, தடைகள் பற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே நீங்கி நீங்கள் நினைத்த ஒவ்வொரு காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க எப்பவும் பார்த்தீங்கன்னா வீட்டுல காலையில விளக்கு போட்டாலும் சரி, மாலையில விளக்கு போட்டாலும் சரி சொல்லுங்க. விளக்கு அதை எப்படி ஏற்றி எப்படி சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். அதாவது நீங்க வீட்டுல முதல்ல விளக்கேற்றுவதற்கு முன்பு உங்கள் வீட்டு முன்பு முத்தம் தெளித்து கோலமிட்டு அதன் பிறகு வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். முக்கியமாக நீங்களும் சரி உங்கள் குடும்பத்தாரும் சரி சுத்தபத்தமாக இருக்க பாருங்கள். நிறைய நபர்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கை அழுசுவதே கிடையாது. மாசத்துக்கு ஒரு தடவை கழுவிக்கலாம், என்னதானே ஊற்றுறோம், தொடச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களை பண்றீங்க. அது எல்லாமே தவிர்த்துருங்க. எப்போதும் வீட்டில் விளக்கேற்றினாலும் சரி அதை நல்லாக சுத்தமாக கழுவிய பிறகு வீட்டில் விளக்கேற்றுவது உங்களுக்கு ரொம்பவே விசேஷமானது. அதனால வீட்டுல எப்பவுமே சரி விளக்கேற்ற சமயத்துல அதை நன்றாக துடைத்து கழுவி நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அதன் பிறகு துடைத்து அதன் பிறகு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். அதில் விளக்கேற்றும் பொழுது நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அம் பகவ ஹம் பகவ ஹம் பகவ அப்படின்னு நீங்க மனதுக்குள்ள சொன்னாலும் சரி, இல்ல வெளியே சத்தமா சொன்னாலும் சரி, எப்படினாலும் சரி, இதை நீங்க சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுங்க. அப்படி நீங்க சொல்லிக்கிட்டே விளக்கேற்றும் பொழுது இதை நீங்க விளக்கேற்றி முடிக்க சொல்லும் போது உங்களுக்கு எப்படினாலும் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தி எட்டு அறுபது தடவைக்கு மேல வந்துடும். அதாவது நீங்க பொறுமையா விளக்கேற்றுறீர்கள் என்றால் கண்டிப்பான முறையில் இத்தனை தடவைகள் வரும். இப்படி நீங்கள் இத்தனை தடவைகள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தைரியமா இதை சொல்லி பாருங்க. உங்களுடைய கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிவு வருவதற்கு இதுவே பெரிய உறுதுணையாக இருக்கும். நம்பிக்கையுடன் சொல்லி வாருங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. நன்றி.